திரு ராமன் இன்றைக்கு பேசும்போது மீடியாக்கள் குறித்த ஒரு கருத்தை வைத்தார். நாம் நேற்றைய முன்தினம் கூட தொடர்ந்து பேசித்தான் வருகிறோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மீடியாக்கள் ஒரு தரப்பாக செயல்படக்கூடாது, எல்லா செய்திகளையும் போட வேண்டும். மீடியா என்றால் என்ன? நாம் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறோம், எல்லாம் பேசுகிறோம். இன்னைக்கு இப்பொழுது நான் உட்கார்ந்திருக்கிற நேரத்தில் கூட முருகேஸ்வரிங்கிற அங்கன்வாடி ஊழியர், அது தமிழ்நாட்டு ஒரு பகுதியில் எனக்கு ஊர் மறந்து விட்டது, இப்பொழுது வந்து சற்று முன்னர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் வந்த செய்தி, அங்கே அங்கன்வாடி ஊழியர்களிடத்தில் 100 ரூபா 100 ரூபா வாங்குறாங்களாம். சொல்ல முடியாத அளவிற்கு பாலியல் பலாத்காரத்திற்கு அந்த பெண்களை உட்படுத்தப்பட வேண்டும், நீங்கள் வாருங்கள் என்று அந்த கண்காணிப்பாளர் அழைக்கிறார் என்ற செய்தி இன்று இப்பொழுது இருக்கு.
100க்கு 100 இது உண்மை.
நான் சொன்னது சரிதானே?
100க்கு 100 உண்மை.
அந்த அங்கன்வாடி பேர் வந்து முருகேஸ்வரி.
ஆமாம், 100க்கு 100 உண்மை. இதெல்லாம் சொல்ல போனால் என்னென்னா, இந்த பாட்டில் இல்லை அதான் இதெல்லாம் பாட்டு போனால் எடுத்து நான் விடவா என் பாட்டா என்பது பாடல் வரிய போல் இன்றைக்கி வந்து பாலியல்களுக்கு தமிழ்நாட்டில் பஞ்சமே கிடையாது சார்.
இது தமிழ்நாடா என்னது?
வந்து அதாவது செய்தி 1 லட்சத்துக்கு 10% தான் வருது. இன்றைக்கி தேகத்தில் chinnamma வந்து பத்திரிகையாளர்களை கேட்குறாங்களே, 4 வருஷமாக இவ்வளோ மக்கள் விரோதமான ஆட்சி நடக்கின்றது, இந்த ஆட்சியுடைய அலங்கோலத்தை பற்றி நீங்கள் ஒரு நாளைக்காவது சம்பந்தப்பட்ட அந்த முதலமைச்சரோ அல்லது துறை சார்ந்த அமைச்சர்களிடமோ அல்லது துறை சார்ந்த அதிகாரிட்ட நீங்கள் யாராவது கேட்கறதுக்கு தைரியம் இருக்கா? இல்லை. ஏன்னா கேட்டால் நீங்கள் இங்கே வேலை செய்ய முடியாது. ஆனால் ஜெயலலிதா அம்மையார் முதலமைச்சர் ஆகின்ற போது நீ கரெக்டான தகவல் கொடுப்பாங்க, கரெக்டாக போய் கொடுப்பாங்க, கரெக்டாக இருக்கும். நீங்கள் கேட்குறப்ப கேள்வி அதுக்கான பதில் சொல்லுவாங்க. இன்னைக்கு ஏன் நீங்கள் முழுக்க முழுக்க ஒன் வே டிராஃபிக்காக நீங்கள் போகிறீங்க? ஒன் வே டிராஃபிக்கான பிறகு மக்களுடைய அடிப்படை பிரச்சனை கூட நீங்கள் குறைந்தபட்சம் எந்த செய்தியாளரும் கேட்கறது இல்லையே. என்ன நாங்கள் என்ன அதெல்லாம் பார்த்துட்டானே இருக்கிறோம், ஏன் நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க என்ன சொல்கிறாங்க. ஆனால் இப்படிப்பட்ட ஒரு கேள்வி தியாகத்தில் chinnamma ஏன் கேட்குறாங்கன்னா, உண்மையிலே அவங்க வந்து தமிழ்நாட்டினுடைய குளச்சல் சட்டமன்ற தொகுதியிலிருந்து திருவள்ளூர் சட்டமன்ற தொகுதி வரைக்கும் என்ன நடக்கிறது 234 தொகுதியினுடைய நாடி நரம்புகளை மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய அனைத்து துறையினுடைய அமைச்சர்கள், முதலமைச்சர், அவருடைய உறவினர்கள் எல்லாருமே என்ன பண்ணுறாங்க, ஏது செய்கிறாங்க, மக்கள் விரோதமாக என்ன செய்கிறாங்க என்பது அதாவது வெட்ட வெளிச்சம் போட்டு அங்கே மக்கள்கிட்ட காட்டி கொடுக்குறாங்கன்னா, அப்போ தியாகத்தில் chinnamma வந்து இந்த திமுக அரசுடைய விடிய அரசுடைய ஊழல் பிரச்சனையை எவ்வளோ அவங்க எவ்வளோ அவங்க நோட் பண்ணியிருக்காங்க என்பது இதுவே ஒரு தரச்சான்றிதழ் தான். ஆனால் அவங்க என்ன சொல்ற, 2026 ஆட்சி மாற்றம் செய்ய வேண்டும், கண்டிப்பாக கொண்டு வரணும்னு சொல்கிறேன். ரெண்டாவது, அரசு நிர்வாகத்தில் 6.5 லட்சம் பணியாளர்கள் இல்லை, நீங்கள் ஏன் புள்ள பண்ண மாட்டேங்கிறீங்க?
அதை அவங்க சுட்டி காட்டுறாங்க.
நீங்கள் ஏன் புள்ள பண்ண மாட்டேங்கிறீங்க? அது ஒன்று. ரெண்டாவது, சின்னம்மாவுடைய ஏற்கனவே சொன்னாங்க, தமிழ்நாட்டில் உள்ளாட்சி அமைப்பில் வந்து 2115 பேர் செலக்ட் பண்ணாங்க. டிஎன்பிஎஸ்சி இல்லாமல் அண்ணா யூனிவர்சிட்டி மூலமாக ஒரு கமிட்டி ஆரம்பித்து தேர்வு வச்சாங்க. இந்த தேர்வு கமிட்டி என்ன ஆச்சுன்னா, அதில் பாதிக்கப்பட்டாங்க 2 பேரும் நீதிமன்றத்தில் போனாங்க.
ஐயா 90% இல்லீகலாக காசு வாங்கிட்டு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ அப்பாயின்மெண்ட்டும் வேலையும் கொடுக்க முடியல, அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்க முடியல. நீதிமன்றத்தில் இருந்துட்டு என்னென்னா நகர்ப்புற துறையில் நடக்குது சார். அதாவது 2150 பணியாளர்கள், அதில் work inspector, overseas, JE, AE appointment. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 800 சொல்கிற பேர் டிப்ளமோ ஹோல்டர் இருக்கும், மீது 1000 சொல்கிற பேருக்கு பிஇ பட்டதாரிக்கான செலெக்ஷன். அப்போ யாரை எவ்வளோ மோசமான நடக்கிறது பாருங்க. எதை பற்றியும் தமிழ்நாட்டு மக்களை பற்றி அமைச்சர்களோ அந்த துறை சார்ந்த அமைச்சர் யாருமே அதை பற்றி கவலையே கிடையாது.
அப்படிங்க
முழுக்க முழுக்க ஊழல் நம்பர் 1 தமிழகம்.
திரு ராமன் சார், நான் இப்போ பேசும்போது பாலியல் தொழிலில் ஈடுபட சொல்கிறாங்க, தொந்தரவு தாழாமல் தவிக்கும் ஊழியர்களுக்கு நீதி கிடைக்குமா அப்படின்ட்டு இன்னைக்கு நடந்திருக்கிறது தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில். இதை வந்து சாதாரண சம்பவம் இல்லை.
அதாவது இது 100க்கு 100 உண்மைதான்.
இது தமிழ்நாடா எந்த ஊர்
இல்லை உண்மைதான். அங்கன்வாடி மட்டுமல்ல, அங்கன்வாடி இது வந்து சமூக நலத்துறையில் வருது. அதே போல் ஊராட்சி உள்ளாட்சி அமைப்பில் பார்த்தீங்கன்னா ஊராட்சி, பேராட்சி, நகராட்சி, மாநகராட்சியில் அனிமேட்டேஷன் ஸ்டாஃப் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒன்று. அது போல் அவுட் சோர்ஸ் கீப்பிங்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. அது அந்த மாதிரி இந்த போஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா அந்தந்த அதாவது அந்த நேற்று கூட ஒரு இடத்துல அந்த தகவல் பட்டேன், தமிழ்நாடு நகராட்சியினுடைய மண்டல இயக்குனர் ஒரு நான் அவருடைய ரீஜனலுக்கு உட்பட்ட நகராட்சியில் இன்ஸ்பெக்ஷன் போய் சுகாதாரத்துறை பணியாளர்களை ஆய்வு பண்ணுறாங்க. பணியாளர் ஆய்வு பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, அதை வெளியே சொல்றதுக்கே கேவலமாக இருக்குது எனக்கு வந்து.
சொல்ல தானே செய்யணும்.
இல்லை அதாவது இவ்வளோ மோசமாக அதிகாரிகள் நடக்க காரணம் என்ன, இந்த ஊழல் அதிகாரிகளும் அந்த அமைச்சருடைய பிஏக்கள் ஒரு அன்கோ போட்டு என்னன்னா எதை வேணாலும் பண்ணலாம்னு வச்சுட்டாங்க சார். சார் இதுக்கு எல்லாமே காரணம் எதை பற்றி தமிழ்நாட்டில் முதலமைச்சர் இவ்வளோ தூரம் பேசுறாருல, 4 ஆண்டு ஆட்சி நடக்குது தமிழ்நாட்டில். எங்கே இப்போ லஞ்ச ஒழிப்பு டெய்லி மீன் பிடிக்கிற பிடிச்சிட்டே இருக்கிறாங்க. அதாவது எத்தனையோ விஜிலன்ஸ் அதிகாரிங்க வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில் வந்து அதிக ஊழல் அதிகாரிகள் பிடிக்கிறாங்க. என்ன நடவடிக்கை நீங்கள் எடுத்தீங்க? சட்டமன்றத்தில் அதை பற்றி நான் இதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன், எங்களுடைய ஆட்சி ஊழல் செய்தால், எங்களுடைய ஆட்சி மக்கள்கிட்ட கைவிட்டுப்பட்டால் வேலை வாய்ப்பு இல்லை, வேலை தூக்குன்னு சொன்னீங்களா? இல்லை. தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்களா சார்? சார் அதாவது என்னென்னா அமைச்சர், அதாவது நீங்கள் அமைச்சர், நான் உங்கள் தம்பி, நான் தான் நிர்வாகத்தை பண்ணுறேன். அமைச்சருக்கும் நிர்வாகத்துக்கும் சம்பந்தமே கிடையாது சார். இப்போ அமைச்சருடைய துறையை சார்ந்த ஒவ்வொரு துறையிலும் எப்படி கொள்ளையடிப்பது என்ற ஒரே நிலைப்படுக்கும் போது பாலியல் உச்சக்கட்டத்தில் இருக்குது. எந்த துணை வெளியில் சொல்ல எனக்கு சங்கடமான சூழ்நிலை, எனக்கு இது அத்துப்படியாக தெரியல. எந்த
இல்லை, வெளியே சொன்னா தானே மக்கள் தெரிஞ்சுக்குவான்.
சார் இந்த அதாவது
பத்திரிகை இப்போ நான் சொல்றது இன்றைக்கு காலை 7:56க்கு வந்த தமிழ்நாட்டின் பிரதான பத்திரிகையினுடைய செய்தியை சொல்லிட்டேன்.
அதாவது அலுவலகங்களில் பாலியல் பிரச்சனை ஏன் வருகின்றால் வரக்கூடிய தினக்கூலி பணிக்கு வரக்கூடிய பல பேருடைய குடும்ப சூழ்நிலை, பிள்ளைகளை படிக்க வைக்கணும், கணவன் குடிகாரனாக இருப்பான், கணவன் இருக்க மாட்டான். அப்போ என்ன பண்ண முடியும்? இருந்தும் ஒன்று இல்லாட்டில் ஒன்று இருக்கும். அப்போ சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வரும்போது இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா துறை சார்ந்த சில மனிதர்கள் வந்து தன்னை ஒரு காந்தியவாதி மாதிரி சீனா கிரியேட் பண்ணி அவங்களுக்கு காப்பி டீலாம் வாங்கி கொடுத்து அப்படியே கூட்டு போயிடுறது. கூட்டு போயிட்டு நீ மேலே அட்ஜஸ்ட் பண்ணி போயிருக்கோ, நான் சொல்கிற ஆளுக்கு நீ அட்ஜஸ்ட் பண்ணிக்கானா உனக்கு இப்போ சொன்னீங்களா நிறைய பணம் சம்பாதிக்கிறேன், இது எப்படி ஒரு அரசாங்க
இது ஒரு அரசாங்கம் நடக்குதா என்ன நடக்குது? இது என்னையா தமிழ்நாடு?
சார்?
நமக்குன்னு ஒரு கலாச்சாரம், பண்பாடு, குடும்பம்.
அதெல்லாம் அவங்களுக்கு கிடையாது சார். கலாச்சாரம் பண்பாடெல்லாம் இன்னைக்கு குழி தோண்டி மூடியாச்சு. தமிழ்நாட்டில் வந்து இன்னைக்கு எப்படி வேணாலும் வாழலாம் என்ற ஒரு மனநிலையை அரசே அந்த ஆயுதத்தை கையில் எடுக்குதுல்ல. இப்போ நீங்கள் சொல்லும்போது எவ்வளோ சங்கடமாக இருக்குது. என்ன நடவடிக்கை எடுத்தீங்க சொல்லுங்க
இல்லை, அந்த செய்தியை பார்த்துட்டு நிகழ்ச்சிக்கு ப்ரிப்பேர் ஆக வரும்போது எனக்கு வெப்சைட்டில்
சார். அதாவது பாலியல் மட்டும், அதாவது ஒவ்வொரு இதுக்கும் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க சார். இயலாமை, அதாவது இந்த அரசு வந்து சிங்கத்துடன் மோதுவதில்லை, எறும்பை பிடித்து நசுக்கி விட்டு பஞ்சு மூட்டையை தடை பண்ணிட்டேன் என்ற நிலைப்பாடு தான் முன்வைக்கிறாங்களே தவிர்த்து, இன்னைக்கு இந்த தலைப்பு ஜெய தொலை பிளஸ் தொலைக்காட்சி வந்தோடனே குமரி மாவட்டத்தில் இந்து சமய அறநிலைத்துறை, குமரி மாவட்ட இந்து சமய அறநிலைத்துறையில் உள்ளே இருக்க பணியாளர் பணி கோயிலில் பணி செய்கிற ஊழியர்கள் தனி, வெளியே பணி செய்கிற ஊழியர்கள் தனி. அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அரசாணை 1998 அரசாணை எண் 257 257 அதில் வந்து உள்ளே பணி செய்யக்கூடிய அறநிலைத்துறை பணியாளர்களுக்கு 9,000 சம்பளம். அந்த 9,000 சம்பளத்தை வச்சு எப்படிங்க குடும்பம் நடத்த முடியும்?
ஒன்றும் பண்ண முடியாது.
அரசு ஊதியம் கூட கொடுக்கணும் ஆர்டர் போட்டிருக்குது. அந்த ஆர்டரை இன்னைக்கு வரைக்கும் உபயோகம் பண்ணல. அரசாங்கத்து குமரி மாவட்ட அறநிலைத்துறையில் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு 30 லட்சம் வரைக்கும் வருமானம் இருக்குது. அது போக இப்போ அரசு 18 கோடி ரூபாய் மானியம் ஒதுக்கி இருக்குது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் கடந்த 24ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் குமரி மாவட்ட இந்து சமய அறநிலைத்துறை கோயில் பணியாற்றக்கூடிய உள்ளே வேலை செய்ய பணியாளர் அனைவரும் இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ரைக் போராட்டம் கடைபிடிக்கிறாங்க. எந்த நடவடிக்கையும் கிடையாது. அவங்க பலமுறை சொல்லி யாரும் அதை பற்றி கண்டுக்கிட்டே கிடையாது. தமிழ்நாட்டில் அரசு ஊழியர்களுக்கு நிலைமை மக்களை விட்டு வைப்பாங்களா சார்? மக்களை வந்து பிழிஞ்சு, அதாவது மக்களுடைய வியர்வையை உறிஞ்செடுத்து உறிஞ்சாட்டை போல் தக்கை போல தூக்கி வீசிட்டு போறாங்க சார்.
வரேன்.
இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும் சொல்லி இதை தான் தேகத்தில் வச்சு நம்ம கோடிட்டு காட்டுகிறார். உங்களுடைய அரசு மக்கள் விரோத அரசு. 2026 இந்த ஆட்சியை மாற்றுவோம், அதில் எந்த மாற்றம் இல்லை, மக்கள் முடிவு செய்து விட்டார்கள் என்று சொல்ல காரணம் என்றால் உங்களுடைய ஆட்சிகள் நாட்களை எண்ணப்படுகின்றன. அமைச்சர்களும் அதை பற்றி கவலைப்படுவது, முதலமைச்சரும் அதை பற்றி கவலைப்படுற மாதிரியும் தெரியல இவர்களுக்கு.
சரி,
இப்போ பாருங்க, தினசரி சட்டமன்றத்தில் பாருங்க, சட்டமன்றம் இந்த முறை எப்படின்னா கட்சி கூட்டம் மாதிரி ஆகி போச்சு.
இல்லை அதை சசி
இப்போ எல்லாவற்றுக்கும் விதியம் 110, எல்லாத்துக்கும் விதியம் 110 110 110.
இல்லை இல்லை அம்மையார் சொல்கிறாங்க, சட்டமன்றம் என்பது இந்திய அரசியலமைப்பினுடைய ஒரு கூடம்.
ஆமா,
அது மக்கள் பிரதிநிதித்துவ சட்டப்படி மக்களின் நலன் காக்கும் விவகாரத்தை பேசுமே தவிர புகழாரம் சூட்டக்கூடாது.
அரசு ஊழியர்களிடம் இவர்கள் கருணையை காட்ட கிடையாது. ஏன் கருணை காட்டலைன்னா, கொரோனாவில் இறந்து போன டாக்டர் விவேகானந்தன் குடும்பத்துக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த குடும்பத்துக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கல.
ஒன்றும் இல்லை,
அப்போ எங்க உங்கள்கிட்ட கருணையா இருக்குது?
பேசும்.
கருணையா இல்லாத ஒரு அரசு இருக்குது. இப்போ யாரு போய் சொல்ல முடியும்? அரசு ஊழியருக்கே நிலைமை, மக்களுக்கு அந்த நிலைமை தான்.
இன்றைக்கு அம்மையார் sasikala அவங்க இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க. சினிமா துறையை பார்த்தீங்கன்னா ஒரு மோனோபோலியாக மாறிவிட்டு 2011 ஒரு குறிப்பிட்டவர்கள் தொலைக்காட்சி அதனுடைய டிஸ்ட்ரிபியூஷனை மோனோபோலியாக வைத்திருந்தார்கள். மதுரையில் அம்மா பேசும்போது சொன்னாங்க, நாங்கள் we will come to the power, அரசாங்கத்துக்கு எடுப்போம்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்துச்சு. அது நினைவு இன்னைக்கு திருமதி sasikala அம்மா அவங்க சொல்லும்போது எனக்கு அந்த ஞாபகம் வந்தது. ஒரு சிறிய படம் எடுக்கக்கூடியவர்கள்ட்ட கூட பெரும் மிரட்டலும் அதிகார சுத்தியும் கொண்டு வந்து ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அந்த படத்தை வாங்கி கொள்கிறதே, ஏன் இந்த பேராவல்?
அதாவது chinnamma ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க பாருங்க, எந்த அளவுக்கு இந்த சமூகத்தினுடைய மீது உள்ள ஆவலை எவ்வளோ உன்னிப்பாக பார்க்குறாங்கன்னா, நம்ம அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற இளைஞர்கள் சயின்ஸ் ரிசர்ச்சிங் பண்ணுறாங்கல்ல, அவங்க புதுசாக கண்டுபிடிப்பாங்க. அப்போ கண்டுபிடிச்சி அது சமூகத்துக்கு நல்லது, புதுசாக கண்டுபிடிக்கணும், அதை வந்து எல்லாரும் பாராட்டி, அதுக்கு மாவட்ட கலெக்டர் பாராட்டி, முதலமைச்சர் பாராட்டு. இது வரைக்கும் ஆமாம், எம்ஜிஆர் அதான் பண்ணுவார், ஜெயலலிதாமா அது நல்லா பாராட்டுவாங்க.
நடைமுறை
புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு, புதுசாக ஒரு விளையாட்டில் முன்னுதாரணமாக இருக்கிறது, அதுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஸோ அதே போல் சினிமா துறையில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நல்ல கதாபாத்திரத்தை எடுத்து அந்த மக்களுக்கும் சமூகத்துக்கு விழிப்புணர்வுக்கான ஏற்படுத்தக்கூடிய ஒரு படத்தை எடுத்து அதை ரிலீஸ் பண்ண நேரத்தில் உடனே வந்து அந்த மூவிஸ், இந்த ஜெயின் மூவிஸ், அந்த ஜெயின் மூவிஸ்னு ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. கம்பெனி ஆரம்பிக்கிறது நீங்கள் ஒன்றும் இல்லை, திமுக ஆட்சியில் கடந்த பல முறை திமுக ஆட்சியில் பாருங்களா, சினிமா கம்பெனி டோட்டலாக க்ளோஸ் பண்ணுறது, படத்தை ரிலீஸ் பண்ணுற கிடையாது. கொடுக்காட்டா நீங்கள் படத்தை அவங்க கேட்குற கம்பெனிக்கு அடிமாடி விலைக்கு கொடுக்காவிட்டா அந்த படத்தை ரிலீஸ் பண்ண விடுறதே கிடையாது. இல்லாட்டா சென்சார் போரில் வந்து சொல்லி பிரச்சனை பண்ணுறது, இல்லை ஏதாவது ஒரு வழக்குகள் மூலம் தொடங்க வச்சு அந்த சினிமாவை டோட்டலாக அட்டர் ஃப்ளாப் ஆக்கி வச்சுருது. இப்போது அதே போல் சினிமாவை கூட நீங்கள் எடுக்கப்படலையே, படங்கள் நிர்வாகம் போல வான்வெளியில வியாபாரம் இப்போ பாருங்க ஐயா. இது வரைக்கும் தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் அந்த ஸ்கொயர் இந்த ஸ்கொயர்னு பல ஸ்கொயர்கள் பேரில் வியாபாரம் நடக்குது.
இல்லை. இப்போ விண்வெளி பிஸ்னஸ் நடக்கு,
விண்வெளி பிஸ்னஸ் இது சுருக்கமாக சொல்லப்போனால் நிற்பனை, நடப்பனை, பரப்பனை, ஊர்வனை எல்லாவற்றுக்கும் மொத்தமாக தமிழ்நாட்டுக்கு நான் தாண்டா ராயல்ட்டி. இங்கே தமிழ்நாட்டில் இருக்க மருத்துவக் கல்லூரியை பாருங்கள், மருத்துவ இப்போ தனியார் பள்ளிக்கூடத்தை பாருங்கள், தனியார் கல்லூரியை பாருங்கள், சூப்பர் மார்க்கெட்டை பாருங்கள், சூப்பர் மார்க்கெட்டு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு, மிகப்பெரிய பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன், சர்வதேச அளவில் உள்ள பெரிய பெரிய கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு இவங்க பணத்தை கொடுத்து நீ இங்கே ஆரம்பின்னு சொல்லி இந்த மாதிரி மக்களை வாழ விடாமல் மக்களுடைய அந்த வந்து வழிப்பறி திருடன் கூட ஒரு முறை தாங்க மாட்டுவான். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மக்கள் வந்து சமீபத்தில் கூட மிகப்பெரிய அருந்தல், அதாவது தமிழ்நாட்டு மக்கள் திரும்ப திரும்ப இவங்களுக்கே ஏமாந்து கொண்டு ஓட்டு போடுறீங்க. ஆனால் குற்றம் திமுக மீதல்ல, குற்றம் மக்கள் மீதான் குற்றம், நீங்கள் ஏன் யோசிச்சு போட மாட்டேங்கிறீங்கன்னு அறிஞர் ஒரு தமிழறிவு மணியன் கூட 2-3 கேள்வியில் பத்திரிகையாளர் செய்தியில் பேசினாருங்க வந்து. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நிலைப்பாடு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரே வந்து கொலை கொள்ளை நடந்தா என்ன, கொலை நடந்தா என்ன, வழிப்பறி நடந்தா என்ன, பித்தலாட்டம் பண்ணா என்ன, லேண்ட் கிராப்பிங் நடந்தால் யாருக்கு என்ன? அம்மையார் சொல்லுகின்றார் தேக்கத்தில் chinnamma, காவல்துறை உங்கள் கையில் தானே இருக்குது, நீங்கள் ரெக்கமெண்டேஷனில் வரக்கூடிய ஆளை நீங்கள் போடுறீங்க, எப்படி அவங்க வேலை செய்வாங்க, தகுதி எப்படி என்ன இருக்குன்னு சொல்லுங்கள்.
எந்த மாதிரி தகுதி இருக்கும் அவன்கிட்ட? இருக்காது.
ஆனால் புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருந்தார், எம்ஜிஆர் இருக்கின்ற போது ரெக்கமெண்டேஷன் நாங்கள், ஏன்னா ரெக்கமெண்டேஷன் வந்து அவன் வந்து வேலை செய்ய மாட்டான், அந்த பவர்லேயே வந்து நிற்பான். நாங்கள் வந்து யாரு கேட்டாலும் குவாலிட்டி இருக்குதா அவங்களுக்கு மட்டும் தான் கொடுப்போம்.
தகுதி இருக்கிறவர்கள்
ஆனால் இந்த ஆட்சியில் முழுக்க முழுக்க எல்லா உத்தியோகமும், கலெக்டர் உத்தியோகத்திலேருந்து, ஆர்டிஓ, தாசில்தார் உத்தியோகத்திலேருந்து, ஐஏஎஸ்லேருந்து, ஐபிஎஸ்லேருந்து எல்லா துறையிலுமே ஃபுல் ரெக்கமெண்டேஷன். அந்த ரெக்கமெண்டேஷன் மூலம் வேலையை ஜாப்பு வாங்கிட்டு உள்ளே உட்காரும்போது எங்கே வேலை பார்ப்பாங்க? நீங்கள் சமீபத்தில் பாருங்கள், திருவள்ளூர் மாவட்டம், தேனி மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் விவசாயிகள் 3 மாதத்திற்கா கலெக்டர் டு பிஏ அக்ரின்னு ஒரு போஸ்டிங் இருக்குது, டெப்டி கலெக்டர் கேடுறது. அதில் வந்து இந்த வேளாண்மை துறை சம்பந்தமாக அந்த மாவட்டத்தில் மாவட்ட வேளாண்மை துறை பிரமுகர்களை கொண்டு மீட்டிங் போடுவாங்க. கலெக்டர் உட்காந்துருப்பாங்க, துறை சார்ந்த அதிகாரி உட்காந்துருப்பாங்க. அந்த வேளாண்மை துறை திருவள்ளூர் மாவட்டம், தேனி மாவட்டம், மயிலாடுதுறை மாவட்டம், அந்த வேளாண்மை பண்ணக்கூடிய என்ன கேட்டாங்க தெரியுமா? ஐயா நெல் வாங்க மாட்டாங்கிறாங்க ஐயா, தேவையான கட்டமைப்புக்கான உரங்கள் கொடுக்க மாட்டாங்கிறாங்க ஐயா. பல முறை சொன்னால் எங்களை தீண்டத்தகாத மனுஷன் மாதிரி பார்க்குறாங்க சார். நாங்கள் என்ன ஃபேண்ட்டும் கோட்டும் சூட்டும் போட்டு கலெக்டர் மேலே வர முடியுமா? இல்லை வேளாண்மை துறை அதிகாரி சந்திக்க முடியுமா? நாங்கள் அழுக்கு வேட்டையும் சட்டையும் போட்டு நாங்கள் வர முடியும். எங்களை மதிக்கிறதில்லை, எங்கள்கிட்ட மனுக்குள்ளே கூட வாங்குறதில்ல. அதையும் மீறி உரமோ மானியம் எதை கடை லஞ்சம் கொடுக்க கேட்குறாங்க சார். லஞ்சம் கொடுத்து கொடுத்தா எங்கள் பிராணம் போகுதுன்னு கலெக்டர் முன்னால் பேசுகிறாங்க சார்.
சரி,
சமீபத்தில் போன மாதம் நடந்தது, போன வாரம் நடந்தது சார். மயிலாடுதுறை மாவட்டம், தேனி மாவட்டத்தில் அவங்க சொல்கிறாங்க, ஐயா எங்கள் விவசாயத்தை ஃபுல்லாக வந்து வன மிருகங்கள் வந்து இது பண்ணது அழிக்குதுன்னு. போன கலெக்டருக்காரு வன சம்பந்தமாக அதிகாரி யாருமே இல்லையா, ஒரே ஒரு அதிகாரி, நீ போய் வந்து நீ இடத்த காலி பண்ண வேண்டாம் போயிருந்தார் கலெக்டர். இந்த அளவுக்கு 38 மாவட்டம் இதான் சார் நடக்குது.
பேசு.
சொல்லல்லா தூரங்கள் விவசாயிகளை குரலை நசுக்கிட்டாங்க. துறை சார்ந்த ஊழியர்கள்
இன்னைக்கு நீங்க விவசாயிகள் சொல்றாங்க, அம்மையார் என்ன சொல்றாங்க sasikala, தஞ்சை மாவட்டம் போன்ற இடங்கள்ல நெற்கள் வந்திருக்கிறது, தானியங்களை தேங்கி தேங்கி போய் மழைனால முளைத்து விடுகின்றது.
மழையினால பயிராயிருக்கு.
மழையில மட்டும் இல்லை சார், அதில் என்ன இல்லை சார், அதில் ஒரு விஷயங்களுங்க.
இப்போ எவ்வளோ பெரிய பாதிப்பு பாருங்க.
டாஸ்மார்க்கில் இப்போ எல்லா ஜிஎம்மும் ஊழலில் மாட்டி ஈடியில் போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு வந்து அங்கே வேலை பார்த்த டிஆர்ஓக்கள் எல்லாமே முதுநிலை வந்த இந்த வேளாண்மை துறையில் வேலை பார்க்குறாங்க.
சரி சரி,
அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா அரிசியில் ஊழல், நெல் கொள்முதல ஊழல், ரேச அரிசியை இவங்களே விலைக்கு வாங்கி இவங்களே பழுசு திரும்ப ரீபேக் பண்ணி அனுப்புறாங்க, நெல்லை கொண்டு கடையில் வைக்கிறாங்க.
அப்புறம் பர்ச்சேஸ் பண்ணி விவசாயிகள்கிட்ட இருந்து கொண்டு போய் கொடுக்கறதுக்கு ஒரு நிமிஷம் 8 கிலோமீட்டருக்கு இவ்வளோன்னா அதுலேயும் மக்கள்கிட்ட பணம் வாங்குறாங்க.
இப்படி தமிழக அதிலே மாட்டேன். இப்படி தமிழக வேளாண்மை துறை ஊழல்ல மூழ்கி இருக்கும் போது நெல் நனையாம நெல் நார்மராகாம என்ன சார் பண்ணாம இவங்களுக்கு எதை பற்றி கவலை, எதை பற்றியுமே கவலை கிடையாது.
பேசுவோம் பேசுவோம்.
இதுதான் நிலைமை.